ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
சாட்டை வீட்டில் சிக்கிய ஆவணம் என்ன? நூல் பிடித்து சென்ற என்ஐஏ அதிகாரிகள். கட்சியினரை அதிரடித்த அதிகாலை ரெய்டு. சிக்கலில் சீமானின் தம்பிகள். என்ன நடந்தது? சென்னை, திருநெல்வேலி, மதுரை, சிவகங்கை, கோவை, தென்காசி, திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளின் வீடுகளில் தேசிய புலனாய்வு முகமை என அழைக்கப்படும் என்ஐஏ அமைப்பின் அதிகாரிகள் அதிரடி சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். பிற நாட்டில் தடை செய்யப்பட்ட அமைப்பினர் ஊடுருவல் செய்தனரா எனவும் வெளிநாடுகளில் இருந்து நிதி பெற்றனரா என்ற சந்தேகத்திலும் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டுள்ளதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சோதனையின் மூலம் என்ஐஏ அதிகாரிகள் தங்களுக்கு தேவையான ஆவணங்களை திரட்டும் முயற்சியில் ஈடுபட்டதாகவும் கூறப்பட்டது. அந்த வகையில் திருச்சி சண்முகா நகரில் உள்ள நாம் தமிழர் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளராகவும் செய்தி தொடர்பாளராகவும் இருக்கும் சாட்டை துரைமுருகன் வீட்டில் என்ஐஏ அதிகாரிகள் நடத்திய சோதனை நிறைவு பெற்றுள்ளது. சுமார் மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக நீடித்த இந்த சோதனையின் போது சாட்டை துரைமுருகனின் மனைவி மாதரசியிடம் என்ஐஏ அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். இதையடுத்து மாதரசியிடம் சாட்டை துரைமுருகன் பிப்ரவரி ஏழாம் தேதி ஆஜராக வேண்டும் என கூறி சம்மனை கொடுத்துவிட்டு சென்றனர். இந்த சோதனையின் போது பல்வேறு ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அதே போன்று சிவகங்கையில் யூடியூப் சேனலை நடத்தி வரும் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த விஷ்ணு பிரதாப் என்பவர் வீட்டிலும் நடைபெற்ற என்ஐஏ சோதனையும் நிறைவடைந்துள்ளது. அவரது வீட்டில் இருந்து செல்போன் மற்றும் ஏழு புத்தகங்களையும் பறிமுதல் செய்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் கோவை மாவட்டம் காளப்பட்டி பகுதியைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகி முருகன் வீட்டில் நடைபெற்ற சோதனையும் ஆலந்துறை பகுதியைச் சேர்ந்த ரஞ்சித் குமார் வீட்டில் நடைபெற்ற என்ஐஏ சோதனையும் நிறைவடைந்துள்ளது. ரஞ்சித் குமார் வீட்டில் இருந்து ஒரு லேப்டாப், இரண்டு செல்போன், நான்கு மெமரி கார்டுகள், ஒரு சிம் கார்டு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அதேபோல நாம் தமிழர் கட்சியின் இடும்பாவனம் கார்த்திக்கும் நேரில் ஆஜராகுமாறு என்ஐஏ சம்மன் அனுப்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதில் ஆலந்துறை பழைய தபால் நிலைய வீதியில் வசிக்கும் ரஞ்சித் குமார் கடந்த இரு ஆண்டுகளுக்கு முன்பு கட்சி விரோத நடவடிக்கையில் ஈடுபட்டதால் நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதாகவும் அக்கட்சியின் மண்டல செயலாளர் தெரிவித்துள்ளார். இவரது வீட்டில் காலை ஆறு முப்பது மணி முதல் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் நான்கு பேர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இவர் நாம் தமிழர் கட்சியில் இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஐடி பிரிவு உறுப்பினராக இருந்தவர் என சொல்லப்படுகிறது. தடை செய்யப்பட்ட அமைப்பு மற்றும் தேச விரோத சக்திகளுடன் தொடர்பில் இருந்ததாக எழுந்த சர்ச்சையின் அடிப்படையில் இந்த ரெய்டு நடத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. மறுபுறம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை சந்திக்க கட்சி நிர்வாகிகள் அவரின் வீட்டில் குவிந்து வருகின்றனர். இந்த ரெய்டு விவகாரம் பற்றி அதிகாரிகள் சிலர் கூறுகையில், தடை செய்யப்பட்ட தமிழ் தேசிய இயக்கம் ஒன்றுடன் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் நெருங்கிய நடவடிக்கைகள் கொண்டிருப்பதாகவும் அதன் மூலம் வெளிநாட்டில் இருந்து நிதி பெறுவதாகவும் கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த ரெய்டு நடக்கிறது. அந்த இயக்கங்களுடன் சிலருக்கு தொடர்பு இருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகிறது. இருப்பினும் ரெய்டு முடிவில்தான் நோக்கம் என்ன என்பது பற்றி முழுமையாக தெரிய வரும் என்றார். இந்த நிலையில் இந்த அதிரடி ரெய்டு குறித்து நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் சிலர் கூறுகையில், நாங்கள் தீவிரமாக பாஜகவுக்கு எதிராக செயல்பட்டு வருவதையே இந்த ரெய்டு காட்டுகிறது. வரும் அதிகாரிகள் எல்லாம் வெறும் கையோடு திரும்புகின்றனர். ஆளும் கட்சியான திமுகவே பேச தயங்கும் பல விஷயங்களை சமரசமின்றி பேசி வருவதால் இந்த ரெய்டு நடக்கிறது. இதற்கெல்லாம் பயப்படுபவர்கள் அல்ல, நாங்கள் சீமானின் தம்பிகள், அவரின் வழிகாட்டுதலின்படி நடந்து கொள்வோம் என்றனர்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.